சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மனே நம.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. ஓம் முருகப்பெருமான் திருவிழி போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவி போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவிழி போற்றி. அன்புடைய வணக்கம். முருகா அன்பால் எதிர்பார்க்கிறார்கள். என்னது எவ்வளோ கொடுமை நடக்குது, எங்கே பார்த்தாலும் பிரச்சனைகள் இருக்குது, இதுக்கு முடிவே இல்லையா என்று எதிர்பார்க்கிறார்கள் மக்கள். இருக்கு, இந்த கொடுமைக்கு ஒரு எல்லை இருக்குது. எனது ஆசான் முருகப்பெருமான் வருகிறான், ஆசான் ராமலிங்கசாமி வருகிறார், எனது ஆசான் அகத்தீசர் வருகிறார். ஆகவே உலக மக்களே அஞ்சாதீர். எங்கு பார்த்தாலும் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கு. லஞ்சங்கள், கொலை கொள்ளை நடந்துக்கிட்டு இருக்கு. தீவிரவாதிகள் நேற்றோடு நைஸாக உள்ள புதுட்டான், நைஸாக உள்ள புதுட்டான் பிரச்சனை. ஆக தீவிரவாதிகளுக்கு எதிரான சங்கம் இது. இந்த அகத்திய சன்மார்க்க சங்கம் தீவிரவாதிகளுக்கு தீவிரவாதிகளை வெல்லக்கூடிய சங்கம் இது. தீவிரவாதிகள் வெல்லுவோம். அடிக்கடி பேசி வர்றோம். ஏ தீவிரவாதிகளே துடிச்சிருந்தால் வந்து பார்க்கிறோம். ஏன்னா அவ்வளோ பெரிய வல்லவன் தீவிரவாதிகள். அவனை பார்த்து வாடா வா இங்கே நான் சந்திக்கிற உன்னை. புரிந்து கொள்ள வேண்டும். அமெரிக்கா சொல்ல முடியாது, பிரெஞ்சு சொல்ல முடியாது, பிரிட்டன் சொல்ல முடியாது, ரஷ்யா சொல்ல முடியாது, சீனா சொல்ல முடியாது. தீவிரவாதிகளே நாங்கள் சந்திக்கிறோம், வந்து பாருகிறேன். ஏன்னா அவனாற்றான். எனது ஆசான் முருகப்பெருமான் இருக்கிறான், வருகிறான். இந்த ஆண்டு கடைசிக்குள் முருகன் ஆட்சி வருகிறது. ஆட்சி அற்புதமான ஆட்சி. வலவாசி கட்டுப்படுத்தப்படும், லஞ்ச லாபத்தை ஒடுக்கப்படும், தீவிரவாதிகள் அழிக்கப்படும். தீவிரவாதிகள் அழிப்போம், தீவிரவாதத்தை அழிப்போம், வறுமையை ஒழிப்போம், வறுமையை ஒழிப்போம், பருவமழை வர ஒழிப்போம்.
பருவமழை வரவழைப்போம், உலகத்தை காப்பாற்றுவோம். அவளை வல்லமை முருகப்பெருமான் உண்டு. முருகப்பெருமான் தான் இப்போ பேசிக் கொண்டிருக்கிறான். எனக்கு வயசு 81. எனக்கு வயசு 81. ஆக ஏன் இந்த உலகத்துக்கு என்னை அனுப்பினான் என்றால், இப்போது நடக்கக்கூடிய ஆட்சிகள் பணம் இல்லாமல் எது சாதிக்க முடியாத சூழல். ஒச்சப்படுவோம், லஞ்சத்தை ஒழிப்போம், வறுமையை ஒழிப்போம், தீவிரவாதத்தை அழிப்போம், தீவிரவாதத்தை அழிப்போம். அந்த வல்லமைகள் கூட்டு பேசுகிற ஒவ்வொரு கூட்டத்தையும் பேசுகிற, ஏ தீவிரவாதிகளே, ஏ பேடி பசங்களே, சொல்ல முடியுமா அதை? தீவிரவாதிகளே வந்து பார், நான் அவனை சந்திக்கிறேன். என்னடா அது ஆற்றலாம்? எனது ஆசான் முருகப்பெருமானாஸ் வந்திருக்கிறான். முருகன் தான் பேசிக்கிட்டு இருக்கிறான். புரிந்து கொள்ளுங்க நண்பர்களே, முருகன் தான் பேசுகிறான். வயசு 31 எனக்கு. ஆனால் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய அராஜகத்தை எல்லாம் கட்டுப்படுத்த ஆற்றல் முருகனுக்கு உண்டு, நம்ம சங்கத்துக்கு உண்டு. அன்பர் ஆனந்தன் தான் ஏற்பாடு செய்திருக்கார் நிகழ்ச்சிக்கு. வெகு விரைவில் ஆட்சி மாற்றம் உண்டா போகுது. ஆட்சி மட்டும் நாங்கள் தான் செய்ய போகிறோம், நாங்கள் தான் செய்கிறோம். ஆட்சி போட்டு நாங்கள் தான் அடுத்த போகிறோம். இந்த 3 மாசத்தில் தமிழகத்தில், இந்தியாவில், உலகத்தில் எங்கள் ஆட்சி நடக்குது. உலகம் பூரா ஆட்சி செய்ய போகிறோம். உலகம் பூராவும் எங்கள் ஆட்சி வருது. ஏன்னா அது தமிழகம் என்ன, இந்தியா என்ன, உலகம் பூராவும் அகத்திய சமாசங்காலும் அதுக்கு வந்திருக்கிறேன். நாங்கள் என்னை அனுப்பித்தான் எந்த முருகப்பெருமான் மகனே, உலக மக்கள் தோண்டி சேர்ந்து அனுப்பியிருக்கிறான். ஆகவே எங்கள் ஆட்சி இல்லை நமது ஆட்சி வரப்போகிறது. இந்த 3 மாதத்தில் நமது இந்தியாவில், தமிழகத்தில், இந்தியாவில் அகத்திய சன்மார்க்க சங்கம் ஆட்சி நடத்தும், உலகத்தை ஆட்சி நடத்தும், உலகத்தை ஆட்டி படைக்க ஆற்றல் உண்டு இந்த சங்கத்துக்கு. ஆக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன அது தீவிரவாதிகளை கண்டு பேடி பசங்களே, பொறுக்கி பசங்களே, நாய்களே, பேய்களே, கழுதைகளே என்று சொன்னால் இப்போ எப்படி யாருங்க? புரிந்து கொள்ளுங்கள். அப்போ தீவிரவாதிகளை பார்த்து நாய்களே, பேய்களே, பேடி பசங்களே என்று சொன்னால் அப்போ யார் என்று பார்க்கணும் அல்லவா? அப்போ புரிந்து கொள்ள வேண்டும். வந்திருப்பது யார்? முருகனே வந்திருக்கிறான். எப்படி பேச முடியுமா? இதை பேச முடியுமா என்று தீவிரவாதிகளை பார்த்து, ஏ பொறுக்கி பசங்களா, பேடி பசங்களா, வாடா இங்கே வந்து படுறான், நான் உங்களுக்கு எதிரி. என்ன IS, என்ன தீவிரவாதிகள், என்ன மாவோயிஸ்ட்டு, என்ன நக்சலைட்டு, எங்களுக்கு சாக்கெட் அது மாவோயிஸ்ட்டு, நக்சலைட்டு, IS தீவிரவாதிகள் இத்தனை பேர் எங்களுக்கு பொடி பசங்கள். நாங்கள் அசைத்தால் கை நீட்டினால் எங்கள் பார்வையில் இருந்து போவானுங்க. அப்போ இங்கே வந்து நோக்கம் என்ன? நாங்கள் வந்த நோக்கம் அராஜகத்தை அழிப்போம், லஞ்ச லாபத்தை ஒழிப்போம், வலவாசை கட்டுப்படுத்துவோம், பருவமழையும் வரவழைப்போம். பருவமழை எங்களுக்கு உட்பட்டது. நாங்கள் நினைத்தால் பருவமழை பெய்ய வைப்போம், பூகம்பத்தை தடுப்போம், ஆணை பெண்ணாக்குவோம், பெண்ணை ஆணாக்குவோம். புரிந்து கொள்ள வேண்டும். ஆணை பெண்ணாக்குவோம், பெண்ணை ஆணாக்குவோம், எல்லாவற்றையும் செய்வோம். இதை ராசான் முருகப்பெருமான் ஆட்சியார் செய்திருக்கிறதை. அன்பர்களே, இன்று 16ஆம் தேதி பேசுகிறேன். இந்த 3 மாதத்தில் ஒரு பெரிய புரட்சி ஏற்பட ஒரு புரட்சி. அது முருகப்பெருமான் தலைமை நடக்கப் போகுது ஆட்சி. தகவல் தமிழகம் மட்டுமில்லை, இந்தியா மட்டும் உலகம் பூராவும் ஆளப்போகிறோம் நாங்கள். நமது ஆட்சி நடக்கப் போகுது, அற்புதம் நடக்கப் போகுது, அற்புதம் அற்புதம். என்னையா ஒரு கான்ட்ராக்ட் எடுத்தாண்டா 12% ஒரு அன்பர் வந்தார், வேலை போட்டு தந்தா ஒரு 12 10 லட்சம் கேட்குறாங்க. எதுக்குன்னா 10 லட்சம் கொடுத்தா வேலை என்ன? 10 லட்சம் கொடுத்து வேலைக்கு போட்டு அவசியம் வேடா, எங்கள் ஆட்சி வருதுறான்னு. எமது ஆட்சி, எனது ஆட்சி, முருகன் ஆட்சி வருகுது. லஞ்சமே கொடுக்க தேவையில்லை, கொடுத்தாலும் வாங்க மாட்டான். இந்த உலகத்தில் எந்த இடத்தில் என்ன நடந்தாலும் எனக்கு தெரியும். இப்போ நான் அமெரிக்காவில் இருப்போம், ரஷ்யாவில் இருப்போம், சீனாவில் இருப்போம், நாங்கள் எங்கேயும் இருப்போம். அது மட்டும் இல்லை, அதிகாலை 4:30 மணிக்கு உங்களுடைய ஆசானே என்று நினைத்து அன்னைக்கு வீட்டில் இருப்போம். என்ன அவ்வளோ வல்லமைண்ணா? அப்படி தான் அவன் எதுக்கு தான் வந்திருக்கிறோம் நாங்கள். இப்போ நடக்கின்ற ஆட்சி பயன்படாது. ஆனால் அகத்திய சன்மார்க்க சங்க ஆட்சி வந்தால் அமைதியான ஆட்சி, எந்த பிரச்சனை இருக்காது. எதிர்பாருங்கள் நண்பர்களே, எதிர்பாருங்கள். நான் சொல்லியிருக்கிறேன் 3 மாதம்னு சொல்ல. இது தெரியும், 16 7 சூஜோலை மாதம், 3 மாதத்தில் அகத்திய சன்மார்க்க சங்கம் உலகத்தை ஆட்சி படைக்கும், தமிழகத்தை கைப்பற்றுவோம். பதிவு செஞ்சால பதிவு செய்த பெரிய இடத்த பேசியிருக்கோம், மக்கள் பேசியிருக்கோம். மாநகராட்சி, திருப்பூர் மாநகராட்சி பேசுகிறேன், திருப்பூர் மாநகராட்சி பேசுகிறேன். எங்கள் ஆட்சி தமிழகத்தில் வரப்போகுது. இந்த 3 மாதத்தில் எமது ஆட்சி, எனது ஆட்சி முருகப்பெருமான் ஆட்சி வருது. அது மட்டும் உலகத்தில் நடக்கப்போகுது. ஆகவே பொற்காலம், அற்புத காலம், அற்புத காலம். முருகப்பெருமான் வர்றான், அஞ்சேல் அஞ்சேல் என்று சொல்லுகிறவர். இப்போ ஏன் இதை பேசுகிறேன்? தீவிரவாதிகளை எதிர்த்து பேசுகிறேன் இருக்கும். ஓ, தீவிரவாதிகளை என்ன கண்டு பயப்படுறான் இவன்? தீவிரவாதிக்கு அழைப்பு கொடுக்குறான்.
எப்படி அழைப்புக்குறா? ஏ பேடி பசங்களே, என் நாய்களே, பன்றிகளே. அப்படியே அதுக்கு என்ன அர்த்தம்? யாரை சொல்ல முடியுமா? அதை அமெரிக்காவுக்கு அந்த ஆற்றல் பிரெஞ்சுக்கு இல்லை. நேற்று நைஸாக உள்ள வந்துட்டான் நைஸ் நகரத்தில். வர முடியுமா? இங்கே கையை உடிச்சிருவானே. இந்தியாவுக்கு வர முடியுமான்னு நைஸ் பிரெஞ்சில் நைஸ் நகரத்துக்கு உள்ள நினைப்புட்டான். ஆனால் இங்கே வர முடியாது. எங்கள் ஆட்சியில் வர முடியாது. வந்தால ஒன்று புசிக்கணும், பார்த்தே புசிக்கிறவனே. ஆகவே இப்போ பேசுகின்ற வார்த்தை உலக மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். ஆனால் தீவிரவாதிகளுக்கு நான் எதிரி. நாங்கள் தீவிரவாதியை கொள்வோம், ஆயுதமளவே கொள்வோம், பார்த்தால் எரிச்சிருவானே. தீவிரவாதிகளை பார்த்தே எரிச்சு விடுவானே. அவ்வளவு வல்லமை எனது ஆசான் அகத்தீசன், எனது ஆசான் திருமண தேவன், எனது ஆசான் ராமலிங்கசாமி, எனது ஆசான் மாணிக்கவாசன், எனது ஆசான் புச்சண்ட மகர்ஷி. மகான் ராமலிங்க சாமி ஆசி பெற்றவன் நான். மகான் மாணிக்கவாசகர் ஆசி பெற்றவன் நான். எனது ஆசான் அருணகிரிநாதர் ஆசி பெற்றவன் நான். எனது ஆசான் கட்சி போல ஆசி பெற்றவன் நான். எனது ஆசான் நக்கீர பெருமான் ஆசி பெற்றவன் நான். ஆக எல்லா ஞானிகளும் இந்த உலக மக்களுக்காகவே என்னை அனுப்பியிருக்கிறார்கள். நான் தற்பெருமை பேசவில்லை, பேசுவது முருகன்தான். அப்போ புரிந்து கொள்ள வேண்டும். என்னடா இது தீவிரவாதிகளை கிட்ட இருக்கும்னா அது மட்டும் இல்லை, இப்போ சொல்கிறேன், பிரிட்டன், பிரெஞ்சு, அமெரிக்கா, சீனா, ரஷ்யா, இந்த 50 வளர்ச்சி ஆட்டி படைப்போம். அதில் பதிவாகிட்டு இருக்கு. 50 வளர்ச்சி ஆட்டி படைப்போம். என்னடா இது 50 சிலையை ஆட்டிப்போம். நாங்கள் நினைத்தால் 50 வளர்ச்சி ஆட்டி படைப்போம். அப்போ புரிஞ்சுக்கணும். தீவிரவாதிகள் சவால் விடுறோம், 50 வருஷத்தில் ஆட்டி படைப்போம்னு சொன்னால் அப்போ யார் வெளியில் பேச முடியுமா? தீவிரவாதியை பார்த்து வேடி பசங்களேன்னு சொன்னால் எப்படி விடுவானாமே? வந்து பார்த்தான், இது ஒரு 140 பேர் சேர்த்துருக்கான். 140 பேர் குடிலுக்கு வந்திருக்கான். ஒருத்தோட திருப்பி வர முடியும், போக முடியல, வருவான், மென்டல் ஆகிடும். ஆகவே அன்பர்களே, அன்பர் ஆனந்த ஏற்பாடு செய்திருக்கார் இந்த கூட்டத்துக்கு. அவர் வாழ்க்கை, அவர் கோலா வாழ்க்கை. என்னடா இவ்வளோ பெரிய அராஜகம் நடக்குது, எங்கே பார்த்தாலும் லஞ்ச லாவண்யம் கலப்படங்கள் இருக்கே, இதுக்கு முடியவே இல்லை. நாம் முடிவு இருக்கு வந்து விட்டது. இன்றைய ஜெயிலேருந்து வருது, இன்றையிலேருந்து வருது. இன்றைக்கி ஆடி மாதம் 1ஆம் தேதி, ஆங்கில மாதம் ஜூலை மாதம் 16ஆம் தேதி பேசுகிறோம். இந்த 3 மாதத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னு சொல்லி அன்பர்களே இப்போ சொல்லுங்கள். ஓம் அகத்தி சாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ.
ஓம் சரவண ஜோதியே நமோ.
ஓம் முருகப்பெருமான் திருவடி போற்றி.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
ஓம் முருகப்பெருமான் திருவடி போற்றி.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
ஓம் முருகப்பெருமான் திருவடி போற்றி.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
முருகா சர்க்குநாதா சாந்த சுரூபா என் தந்தையே என் தாயே தயவுடைய தெய்வமே தயாபரனே தேவாதி தேவா முருகா ஓரறிவு முதல் ஆறறிவு உள்ள ஜீவராசிகளுக்கு அடியேன் தொண்டு செய்ய ஆசைப்படுகிறேன்.
முருகா சத்குருநாதா சாந்த சுரூபா என் தந்தையே என் தாயே தயவுடை தெய்வமே தயாபரனே தேவாதி தேவா முருகா ஓரறிவு முதல் ஆறறிவு உள்ள ஜீவராசிகளுக்கு அடியே தொண்டு செய்ய ஆசைப்படுகிறேன்.
அதுக்குரிய அறிவும் பரிபக்குவமும் உடல் வளமும் மனபலமும் தாய்மை குணமும் தந்து அடியேன் செயல்பட அருள் செய்தாயே.
அதற்குரிய அறிவும் பரிபக்குவமும் உடல் வளமும் மனவளமும் தாய்மை குணமும் தந்து அடியேன் செயல்பட அருள் செய்தாய்.
நீ வந்து உலக மக்களை காப்பாத்தாயே.
நீ வந்து உலக மக்களை காப்பாற்றுதாய்.
நீ பெற்ற பெருமத்தை அடியேன் பெற அருள் செய்தாயே.
நீ பெற்ற பேரின்பத்தை அடியேன் பெற அருள் செய்தாய்.
உன் ஆட்சிக்கு தொண்டு வாய்ப்பு கொடுத்தாயே.
உன் ஆட்சிக்கு தொண்டு செய்ய வாய்ப்பு கொடுத்தாய்.
உன் ஆட்சிக்கு தொண்டு வாய்ப்பு கொடுத்தாயே.
உன் ஆட்சிக்கு தொண்டு செய்ய வாய்ப்பு கொடுத்தாய்.
முருகா மிகப்பெரிய வல்லவன். அது சொல்வார் அருணகிரிநாதர். உருகும் அடியவர் இருவினை இருள் பொறும் உதய தினகரன் இமகரன் மலவரும் உலகம் முழுவதும் நொடியில் வரலாம். பாப்பா அற்புதம் அற்புதம் ஆறுமுகபெருமான். ஒரு தீபம் வைத்து வைத்து முருகா சர்க்குநாதா அடியடி காப்பாற்று சொன்னா போதும், அடுத்த விராடி வருவான். அவ்வளோ பெரிய வல்லமை. அப்போ ஒரு நொடியில் வருவானா. உருகும் அடியவர் வணங்கி உருகும் அடியவர் இருவினை இருபுறம் நல்வினை தீவினை இருபுறம் உதய தினகரன் இமகரன் வளவரும் உலகம் முழுவதும் நொடியில் வரணும். ஒரு தீபம் வைத்து வச்சு முருகா சரவண ஜோதியை நம்மன்னு சொன்னால் போதும், அப்போது வருவான். ஏன்னா அவ்வளோ பெரிய வல்லமவன் முருகன். அவன் இங்கே வர்றான, வருகிறான். என்ன காரணம்? நடக்கிற கொடுமைகள், அந்த கொடுமைக்காக அவனே தலைவனே வர்றாயா. பல கோடிகள் தவம் செய்த முருகன் அவன். ஒரு தீபம் வைத்து முருகான்னு சொன்னால் போதும், அடுத்த வீடு வந்துடுவான். ஆகவே அன்பர்களே, திருவிளக்கு பூஜை செய்ய நோக்கம் அவன் நேரம் வர முடியாது. ஏன்னா 1000 கோடி சூரிய பிரகாசம் உள்ளவன், 1000 கோடி சூரிய பிரகாசம் உள்ள முருகப்பெருமான், அவன் நேரம் வர முடியாது. அவ்வளோ பெரிய வல்லவன் வருகின்ற 3ஆம் மாதம், இந்த 3 மாதத்தில் வந்து உலகத்தை ஆட்சியாளர்னா பார்த்துக்கொள்ளுங்கள். அற்புதம் நடக்க போதியா, எப்போ எல்லாம் பதிவு செஞ்சு வச்சுக்கலாம். ஆகவே அன்பர்களே, ஒரு தீபம் வைத்து வச்சு முருகான்னு சொன்னால் போதும், அந்த தீபம் தான் வர முடியும். அவன் அது தனியாக வர முடியாது. பார்த்தா அவனா அந்த உடம்பு தக தக தகன்னு இருக்கும், 1000 கோடி தான். ஆக தீபம் வச்சு போச்சு நல்லது. ஆக திருவிளக்கு பூஜை செய்ய நோக்கம் இப்போ அன்பர் திருவிளக்கு பூஜை செஞ்சுருக்காங்க. இங்கே தலைவன் வந்துட்டாப்போ இந்த தேரிலிருந்து திருப்பூர் திரு வைப்பூர் நான் திருப்பூர் சென்று திரும்பி வந்தால் ஒரு திருப்பெரும் தான்.
திருப்பூர் சென்று திரும்பி வந்தால் ஒரு திருப்பம் ஏற்பட்டார். அப்போ மட்டும் ஒரு திருவைப்பூர். திருப்பூர் நினைக்காதீங்க, திருவைப்பூர். ஆனால் திருமகள் எங்கே கூடி கொண்டுட்டாள். திருவைப்பூரை திருப்பூர்னு வந்து பேர் வந்திருக்கு. ஆகவே இந்த ஊர் இன்னிலிருந்து பெருமைப்பட போகுதியா. அற்புதம், அற்புதம், அற்புதம். ஆனால் ஒரு உபாயம் சொல்கிறேன் கேளுங்க. முருகன் ஆட்சி வேணும், முருகப்பெருமான் அருள் வேண்டியா. அதுக்கு என்ன பண்ணா, உயிர் கொலை செய்யாது. உயிர் கொலை செய்து சாப்பிடாது, அது பாவச்செயல். தன் ஊன் பெருக்கற்கு தான் தேர்ந்து உண்பான் எங்க நம்ம ஆளுவர் நான் வல்லோன். ஆக உயிர் கொலை சாப்பிடாது, அது தேவையில்லை உணவு. உயிர் கொலை சாப்பிடாது. எவ்வளோதான் காய்கறி இருக்குது, பழங்கள் இருக்குது, அதை விட்டு ஏயா உயிர் கொலை செய்கிற? ஆனால் உயிர் கொலை செய்கிறவனுக்கு முருகன் அருள் செய்ய மாட்டான், அவனுக்கு அருள் செய்வான். நேற்று வரலும் நான் புலால் உண்டவன் இருக்கலாம், நேற்று வரலையும் நான் புலால் உண்டவனாக இருக்கலாம். இன்றைக்கு நான் மாற்ற, முருகா என்னையா பாவம் செஞ்சேன், நான் புலால் உண்டுகின்ற பழைய பழக்கத்தை விட்டுனா குற்றம் இல்லைப்பா, என் பேரை சொல்லு, மாற்றிக்கலாம். குடி பழக்கம் உள்ளவன் மாறுவான், புலால் உண்டவன் மாறுவான். என்ன காரணம்? அவன் புண்ணியவான். புண்ணியவான் நினைத்தாலே எல்லாம் நடக்கும். வறுமை தீரும், புலால் உண்ட பழக்கம் தீரும், சூதாட பழக்கம் தீரும், வறுமை தீரும், எல்லா நன்மை உறப்போகுது. நீ பேசுறது ஆடி 1ஆம் தேதி பேசிகிட்டு இருக்கிற. ஆடி 1ஆம் தேதிக்கு உலக மக்கள் பேசிகிட்டு இருக்க, உலக மக்கள் செய்தி போகுது இது. ஆகவே இன்று முதல் உலகத்துக்கு ஒரு மாற்றம் வரப்போகுது. இன்று முதல் உலகத்துக்கு ஒரு மாற்றம், உலக மாற்றம் நடக்க நேரத்துக்கு இன்னைக்கு நடக்க போகுது. ஆகவே முருகர் பெருமான் ஆசி பெற விரும்புகிறவர்கள் உயிர் கொலை செய்து புலால் கூடாதே. மாத ஒருத்தருக்கு annadhanam செய்யா. என்ன காரணம்? அந்த பசு உணவு கொடுப்பான், புண்ணியம் நல்லா இருக்கு. இந்த புண்ணியம் நல்லா இருக்குன்னு சொன்னாவே அன்றே உனக்கு உபயோகிச்சு வந்தது. ஆக அண்ணன் சொல்ல, முருகா நான் annadhanam செய்ய ஆசைப்படுறேன் தாயே, அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து கேட்டால் அருள் செய்வான். அவன் இல்லைன்னு சொன்னதில்லை, இல்லைன்னு சொல்லவே மாட்டான் முருகன். என்ன வேணா வறுமை இல்லா வாழ்வு, சொந்த வீடு அமையணும், நோய் இல்லா வாழ்வு, வந்து சிந்துக்குடி திரைவும் ஜடமான அறிவு, இடுக்கண் வருங்கால் லகுகண்ணா. அது மாதிரி துன்பத்தை கண்டு அஞ்சா நெஞ்சம். இப்பெல்லாம் நடக்கலையா? எங்கே பார்த்தா கொலை கொண்டாந்துட்டு இருக்குல்ல, நடக்கே விட மாட்டோம். நாளைக்கே சொல்லுவான், நாளைக்கு இந்த ஊரில் இந்த நிகழ்ச்சி பண்ணுவான், இந்த ஊரில் இந்த நபர் இதை செய்ய போகிறான். அப்போ எப்படி இருக்கும்? காவல்துறைக்கு பெரிய வாய்ப்பு இது. இந்த ஊரில் இந்த நபர் என்ன செய்ய போகிறான், வழிப்பறி செய்ய போகிறான், கொலை செய்ய போகிறான், அப்படி முன்னே சொல்லிவிடுவோம்.
என்ன நடக்குமா? இப்படியெல்லாம் பேசுகிறாரு. தீவிரவாதி எதுக்கு இருக்கிறாரு? தீவிரவாதியை பேடிப்பேன்னு சொல்கிறாரு, லஞ்சத்தை ஒழிப்பேன்னு சொல்கிறாரு. என்ன ஏன் வயசான மனுஷன் ஏதோ ஓட்டிக்கிட்டு இருக்காரு நினைக்காதீங்க. நான் வயசானவளே, நீங்கள் 81 வயசு நினைக்கிறீங்களே? இல்லை, எனக்கு 81 வயசு இல்லை, 71 இல்லை, 61 இல்லை, 51 இல்லை, 41 இல்லை, 31 அது ஒன்று இருக்கும். இல்லை, 21 தான். நாங்கள் மீண்டும் இளமையாக வருவோம். மனிதருக்கு அது வாய்ப்பு உண்டு. அது முருகன் தான் செய்வான். ஒரு மனிதனை இளமையாக்குவான். ஐயா, 81 வயசு உள்ள ஒரு இளைஞன் நான் 31 ஆகவே 21 வயசாகவே என்றும் 16 இருப்பையா. இவ்வளவு நான் ஆசார் கொடுத்த வாய்ப்படாது. முருகப்பெருமான் முதுமையை மாற்றுவான். அவன் அந்த வல்லமை உள்ளவன். என்ன காரணம்? எந்த தேகம் காம தேகமோ அதே தேகத்தை மாற்றுவான். அது அவனால் தான் முடியும். காமத்தை வென்ற வெள்ள தலைவன் அவன். காமத்தை வென்றான், முதுமை வென்றான், மும்முள்ள கூட்டத்தை நீங்கினான். மலமற்றவன், புண்ணியவான். அப்பேற்பட்ட புண்ணியவான் நான் பற்றி பேசுகிற ஒரு முருகா, நான் பாயன் தாயே, நீயே புண்ணியவான், அடிமையிட்டு அருள் செய்ய போதும். கரங்குவார் உண்மைகள் கொடுமைகள் வெல்க. மாணிக்க வாசம் யாரும் நினச்சிக்க? மாணிக்க வாசம் சொன்னாவே தொடர்ந்து கோடி புண்ணிய சீனியா. மகான் மாணிக்க வாசகா, நீயோ புண்ணியவான் தாயே, அடிமை ஏற்று வணங்கினால் போதும். அஞ்சேல் ராமணி சமையா, நீயோ புண்ணியவான் தாயே, அடிமை ஏற்று அருள் செய்யு சொல்ல அஞ்சேல் பார்த்தா பசுவா இருக்கிறாதீங்க. ராமணி சாமியில் நினைத்தால் இந்த அட்டத்தை பொடியாக்குவார். அவ்வளவு வல்லமுள்ளார் அவர் முருக ராமணி சாமி. அப்பேற்பட்ட வல்லவர்கள் நம்ம தமிழ்நாட்டில் பிறந்திருக்காங்க. இதுக்கு தலைவன் யாரு கேட்டான்? 9 கை நாட்டை ஞானியாக்கிற தலைவன் எனதாசான் முருகபெருமான். கை நாட்டு கல்வி அறிவு இல்லாதவனை கவிஞனாக்குவான். அருணைநாதர் கல்வி அறிவு இல்லாதவர் தான். அப்படி கவியை கொட்டினார். அற்புதம் அற்புதம் அருணைநாதர். பேச முடியுமா? அருணைநாதர் மாதிரி யார் பாட்டு எழுத முடியுமா? அப்பேற்பட்ட அந்த கல்வி எனது ஆசான் கொடுத்தது. யாம் போதே கல்வியம் அறிவும் தாமே வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறவை புடவே நாமேல் நடவே நடுவேண்டார். ஒரு முறை முருகா என்றால் போதும் மகான் மாணிக்கவாசகர் ஆசி கிடைக்கும். ஒரு முறை முருகா என்றால் போதும் எனது ஆசான் ராமலிங்க சாமி ஆசி.
ஒரு முறை முருகா என்றால் போதும், பூச்சாட்ட மகர்ஷி ஆசி கிடைக்கும். ஆக முருகா சற்குநாதா அப்படி சொல்லி வாய் மூடு முன்னே 9 கோடி யானைகள் பார்ப்பார்கள். அவ்வளவு வல்லமை. ஆக அன்பர் ஆனந்தம் தான் இந்த ஏற்பாடு செய்திருக்கார். இந்த திருவிளக்கு பூஜை. அவர் வாழ்க்கை, அவர் குல வாழ்க்கை, நீர் வாழ்க, உன் குமார் வாழ்க்கை. அன்பர்களே, திருவைப்பூர், திருப்பூர்ல திருவைப்பூர் என்ன சொல்லியிருக்காரு? திருப்பூர் சென்று திரும்பி வந்தால் ஒரு திருப்பதி அப்படின்னா எனக்கே திருப்பதி ஏற்பட்டுச்சு இன்னைக்கு. இன்னிலிருந்து நானே இன்று முதல் நான் இளைஞன், இன்று முதல் நான் இளைஞன் ஆகிட்டேன். இப்போ ஏன் உங்களாலே தான் உங்கள் திருவடி வணங்குகிறேன், உங்கள் திருவிட வணங்கி உங்கள் ஆசி வேண்டுகிறேன். என்னய்யா? ஆமாம், திருப்பூர் அன்பர்களே, ஆண்களே பெண்களே, அனைவரும் திருவடி வணங்குகிறேன், உங்கள் ஆசையை பெறுகிறேன், நீங்கள் வாழை வந்து வாழ்த்துகிறேன். இதோ 5 நிமிஷம் பேசிட்டாரு. நான் பேசியிருக்கேன், ஆயிரக்கணக்கான கொடுத்து பேசியிருக்கேன். ரொம்ப துடிப்பாக பேச அப்போ பேசினேன், இப்போ தான் பேசுகிறேன். ஏன்னா வயசாகிடுச்சு சார். அல்ல உங்கள் ஆசை எனக்கு. நீங்கள் மனமாற நீ வாழ்க்கை என்று சொன்னால் நான் வாழ்வேன். இங்கே இருக்க குழந்தைகள், பெண்கள், ஆண்கள் அத்தனை பேர் திருவிழா வணங்குகிறேன், என்னை வாழ்த்துக்கள் நீங்கள். ஆகவே இன்று முதல் உலகத்துக்கு ஒரு மாற்றம் உண்டாக போகுது. உலக மாற்றத்துக்கே அடிப்படை கூட்டம் இது. உலக மாற்றம் இன்று நடக்கப் போகுது என்று சொல்லி முருகப்பெருமானை பேசியிருக்கிறோம். முருகப்பெருமானை பேர் பேசியிருக்கோம். அவன் பெருமையை பேச முடியுமா ஐயா? அவன் பெருமையை பேசுறதுக்கு ஆளே இல்லை. 30 கோடி யுகம் தவ செய்தவன் முருகன். என்ன 30 கோடி யுகமானா? எந்த மனிதன் பிறந்தானோ, எந்த மனிதனாலும் சரி, நரை திரை மூப்பு வரும், செத்து போவான். ஆனால் முருகன் மட்டும் முருகப்பெருமான் என்ன செய்தான்? ஏன் மனுஷன் சாகிறான்? என்ன உபாயனா? மூச்சு காற்றல் அயப்பட்டால் அவன் சாக மாட்டான் என்று கண்டுபிடித்தான் முருகன். ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும், காற்றை பிடிக்க கணக்கறிவாரில்லை, காற்றை பிடிக்க கணக்கறிவாளருக்கு கூட்டு வைக்கன்னு கொண்டார். இந்த ரகசியத்தை முருகன் தான் கண்டுபிடிச்சான். குருதரித்த நாடிகள் ஒடுங்குகின்ற வாயுவினை கருத்தினால் எரிச்சை கவாலை பெற்ற வள்ளிரேல் பிரித்தருப்பாளர் ஆவார். மேனியும் செவந்திலும் அருள் சரித்த ஆதரவாத உண்மையினார். விருத்தர் ஆவார், கிழவன் குமரன் ஆவான். இப்போ நானே இருக்கு இல்லையா? நானே சொல்கிறேன், வயசு 81 விருத்தர் பாலர் ஆவார். மேனியும் வந்திடும் அருள் தெரித்த ஆதரவாத அம்மை பாதுனார். புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாய்வை நெறிப்பட உள்ளே நிமிலமாக்கில் குறுப்பு செவக்கும் ரோமங்கருக்கும் புறப்பட்டு போகான் புருஷோடையினார். இது இந்த ரகசியத்தை எனக்கு அந்த நான் முருகபுரம் செஞ்சான். இந்த ரகசியத்தை அறிந்தவன் தான் நம்ம முருகன். அவன்கிட்ட கேட்க இவன் கேட்டான்.
ஒன்று வேண்டாம். முருகா, நீ பெற்ற பெருமித்து அடியேன் பேர அருள் செய்தாயே. முருகா, நீ பெற்ற பெருமித்து அடியேன் அருள் செய்வா. அவன் இல்லைன்னு சொல்லதே இல்லையா? இல்லைன்னு சொல்லிக்கிட்டே சொல்லவே மாட்டான். கொடுத்துக்கிட்டே இருக்கான், இன்னும் கொடுத்துட்டு இருக்கான். 9 கோடி ஜாடிகள் உருவாக்குற தலைவன் ஆசான் முருகப்பெருமான். அருணைநாதன், ராமலிங்கசாமி, மாணிக்கவாசன், திருமூலதேவன், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் அத்தனை பேரும் மரண விழா பெருவார் இருக்கார். ஆகவே அன்பர்களே, இன்று முதல் திருப்பூர் நகரத்தில் 1 லட்சம் ஞானிகளை உருவாக்கப் போகிறோம். திருப்பூர் நகரத்தில் 1 லட்சம் ஞானிகள். இந்த பேச்சு கேட்குற மக்கள்லாம் பதிவு செஞ்சிருக்கா. முருகா, சற்குநாதா, அடிமை காப்பாத்தாயே, நீ பெற்ற பெருமத்தை அடியன் பேர் அருள் செய்தாயே, ஞானபால் கைது ஒரு லட்சம் கேட்டால் போதும். திருப்பூர் நகரத்தில் 1 லட்சம் ஞானிகள் உருவாக நீ சத்திய வாக்குது. அடுத்தட்டு வரும்போது இங்கே கசாப்பு கடை அதிகம் இருக்கக்கூடாது. கசாப்பு கடை இல்லாத ஊராக நான் எதிர்பார்க்கிறேன். ஆனால் நான் பார்க்கின்ற திருப்பூர் வருங்காலத்தில் சைவத்தை மேற்கொண்ட மக்கள் நிறைய பேர் இருப்பார்கள். சத்தியமாக சொல்கிறேன், இந்த திருப்பூர் நகரத்தில் 1 லட்சம் ஞானி உருவாக்க முடியும். அவ்வளோ வாய்ப்பு இருக்கு. கசாப்பு கடை இல்லாத ஊரை நான் பார்க்கிறேன். ஐயோ பாவம், ஒரு காடு கட்டி போட்டுனா எதுக்கு இந்த ஆடு கட்டி போட்டிருக்கானே, இந்த வியாபாரம் முடிஞ்சோடனே அதான் இருக்குண்ணா. ஐயோ இது இடைய பாவம், ஆடை கடையில் கட்டி விட்டுருக்கான், சின்ன குட்டி அது இருக்கிறா, கசாப்படை வச்சுருக்கான். ஐயோ இது கொடுமை பாவிய, என்னய்யா முருகா இப்படி ஒரு வன்மனமா, உயிராக இருக்கிறான், அசாட்டி சிரிச்சுக்கிட்டே பேசுகிறான், சிரிச்சுக்கிட்டே ஆடை இருக்கிறான்னு சொன்னா என்ன கொடுமை முருகா, என்ன அவனையும் காப்பாற்றுவான். என்றானா என்னையா பாவம் செஞ்ச நான் இந்த ஈன தொழில் கீழ்த்தரமான தொழில் செய்ய அவனுக்கு வாய்ப்பு இருக்கு. கசாப்புக்காரனே ஞானம் உண்டியா? என்னையா கசாப்பு கடைக்காரனுக்கு ஞானம் உண்டு. என்ன காரணம்? தவறு செஞ்சிருத்தாயே, நான் தவறு செஞ்சிட்டப்பா மன்னிச்சுக்கப்பான்னு ஒரு வார்த்தை சொன்ன போதும், அஞ்சேல் அவளை கை கொடுப்பான். அவ்வளோ வல்ல குற்றத்தை மன்னிப்பான், பாவியை புண்ணியனாக்குவான், மரணமில்லா பெருவாழ் திருவாழ், வறுமையில்லா வாழ்வு, மரணமில்லா பெருவாழ்வு, எதையும் செய்ய வல்லவர்கள். ஆகவே இன்று பேசப்பட்ட வார்த்தைகள், நான் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறேன். திருப்பூர் நகரத்தில் 1 லட்சம் பேர்த்தை ஞானியாக சொல்லியிருக்கிறேன். அடுத்த முறை வரும்போது கசாப்படை குறைஞ்சிருக்கணும். ஆனால் ஒன்று ரெண்டு இருக்கதா செய்யும். ஏய்யா கசாப்படை வச்சுக்கன்னா எல்லாருமே இன்ஜினியர் ஆக முடியுமாய்யா? கல் உடைக்க ஆள் வேணுமில்ல, கல் உடைக்கணும், ரோட்டு போட்டு ஆடா வருவான், அவன் சாப்பிட அவரு போடாண்டா. அப்போ எல்லாரும் இன்ஜினியர் கை நாட்டக்கூடாது. ஆக எப்படி இருந்தாலும் இந்த தேதி சொல்கிறேன், ஆடி மாதம் 1ஆம் தேதி இந்த திருச்சி திருப்பூர் நகரத்தில் 1 லட்சம் பேர்த்தை ஞானியாக்கம் விடப்பட்ட சத்தியம் இது. வர்றேன் வரேன், மாதம் மாதம் இங்கே வர்றேன், இங்கே வந்துக்கிட்டே இருக்கியா. அவர் அன்பர் ஆனந்தனை கூப்பிட்டுருக்காரு, வர்றேன் நான். ஆகவே அன்பர்களே, உங்கள் திருவடி வணங்கி கேட்டுக் கொடுக்கிறேன். இனிமேலாவது காலை எழும்போதே எந்திரிக்கும் போதே ஓம் சரவண ஜோதி நமோ நமோ, ஓம் சரவண ஜோதி நமோ. நோக்கம் என்னன்னு கேட்டால், வறுமையில்லா வாழ்வு, நோயில்லா வாழ்வு, சொந்த வீடு அமைய வேண்டும், கல்வி, உலகத்தை அமைதியான வாழ்வுன்னு கேட்குது. ஆகவே நீங்கள் எல்லாம் நீடு வாழ்ன்னு சொல்லி உங்கள் அனைவரு திரு வணங்கி முடிக்கிறேன். வணக்கம். அவதான்.